ே நானே அவ தானே நன்க நானே நம தன நானே நானே நன் தானே நல்ல நாடே தாயுடைய தனிவிட் தனிவிடதாயிருப்போம் தாயி தனத வகுப்போம் அவ தளவாசியில் என்ன நன்கே நானே நன் தானே நன்க நானே தானே நன்ன நானே என்ன நன்கே நானே நன் தானே ஏய் ஓடி மாவே வந்து வர கேப்ப அப்படி ராக்கே பெரியவரோ நேரா நன்னே வைப்பட வைப்பே நே தானே நன் தானே தன்னே நானே நன் தானே நன்னே அழுத்த வைப்பாசு